எஸ்ஐஆர்ல BLO அதிகாரிகள் அவருடைய ரோல் வந்து முக்கியமானது. ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, வருவாய்த்துறை அலுவலர்கள் நாங்க வந்து இதுல இந்த வேலையில நாங்க ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்றாங்க. பல BLO அதிகாரிகள் விருப்ப ஓய்வு கேட்கிறார்கள் அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு.
நீங்க ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, உங்களால் வரிசையா ஒரு 8 மணி நேரத்துக்கு 5-5 நிமிஷத்துக்கு ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான், நீங்க அவனுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வேலை கொடுத்தா செய்வீங்களா? அதுதான் அரசு ஊழியர்கள் செய்யற வேலை. இந்த ஃபார்மை கொடுத்தது கூட பிரச்சனை இல்லைப்பா, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றது எப்படி ஃபில்அப் பண்றதுன்னு எனக்கும் இன்னும் தெரியல. இப்போ நான் 2002ல ஓட்டு போடலைன்னா எனக்கு ஓட்டு இல்லையா?
ஓட்டு இல்லதான்.
அப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டர் ஐடி எதுக்கு? இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்னு 13வது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான் பாத்தீங்களா? 2025ல பீகார்ல நடந்த SIRல உங்க பேர் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருந்தா அந்த சர்டிபிகேட் கொடுத்தா நீங்க ஓட்டு போடலாம். அப்ப என்ன சொல்ல வர நீ? பீகார்ல இருக்கவன் இங்க ஓட்டு போடலாம்னு சொல்ல வரியா?
ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவில பீகார் தேர்தலே நடந்திருக்க கூடாது அப்படிதானே அது.
ஆமா, உண்மைதான்.
ஆனாலும் கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதான் பீகார்ல வந்து 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டாங்க. பாஜக வாங்கிய அதிகபட்ச ஓட்டே வந்து அந்த நம்பரை விட கம்மி. அப்ப அந்த எலெக்ஷனே செல்லாது.
இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான ஓட்டு விகிதமே 6 லட்சம் தான்.
ஆமா, அப்ப அந்த இடத்துல வந்து அந்த எலெக்ஷனே வந்து ஏமாத்து வேலை தான். இப்ப நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துறேன்ப்பா, அந்த ஃபார்ம் அக்செப்ட் ஆச்சா ரிஜெக்ட் ஆச்சான்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ எலெக்ஷனே வைக்க வேணாமே, நயினார் நாகேந்திரன் தான் சிஎம்னு சொல்லி அறிவிச்சுட்டு போயிட வேண்டியதுன்னு. ப்ரெஷர் தாங்காம ஒரு அரசு அதிகாரி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு. இந்த அரசு அதிகாரிகள் மனசு வச்சா நடக்கும், ஆனா மக்கள் மனசு வச்சா நடக்கும். மக்கள் வந்து பெருமளவில் இந்த ஃபார்மை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
SIR வருகின்ற ஆபத்துகள் அப்படிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் முன்னாடி நேர்காணலே பேசியிருக்கோம். என்னதான் பேசினாலும் இப்போ நம்ம நீட் வேண்டாம்னாலும் நம்ம நீட் எக்ஸாம் நம்ம ப்ரிப்பேர் ஆகி போய் எழுதி தான் ஆகணும். அது மாதிரி தான் எஸ்ஐஆரும். எஸ்ஐஆர்ல BLO அதிகாரிகள் அவருடைய ரோல் வந்து முக்கியமானது. ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, வருவாய்த்துறை அலுவலர்கள் நாங்கள் வந்து இதில் இந்த வேலையில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. பல BLO அதிகாரிகள் விருப்ப ஓய்வு கேட்கிறார்கள் அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, அந்த அதிகாரிகளுக்கு இருக்கிற நெருக்கடிகள் என்னென்னா,
நெருக்கடினாமா இப்போ எலெக்ஷன் டியூட்டி அப்படின்னு கொடுத்தாச்சுன்னா அவங்கள ரெகுலர் டியூட்டிலேருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் அவங்களால அந்த வேலையை செய்ய முடியும். ஒரு மனுஷனால எவ்வளோ தான் வேலை செய்ய முடியும்?
இப்போ அவங்க ரெகுலர் வேலையும் செய்யணும், மீதி நேரத்தில் வந்து இந்த வேலை செய்யணும்.
அதுவா? ஆமாம். இப்போது ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் முன்னாடி ஒரு மெய்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து எனக்கு சம்பளம் பத்தலை அப்படின்னாங்க. அவங்க ஒரு அமௌண்ட்டு கேட்டாங்க, என்னால் அவ்வளோ கொடுக்க முடியாதுன்ட்டோம். அப்போ சரி வேணாம், நான் அப்போ நான் நின்றுக்கிறேன்ட்டாங்க. நின்றுட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு அங்கன்வாடியில் குக்கிங் ஒர்க்கு கிடச்சிது. சரின்னா அங்கே போயிட்டாங்க. நல்ல ஓரளவு டீசெண்டான சம்பளம், அங்கே சமையல் வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க.
இப்போ அங்கன்வாடியில் சமையல் வேலை அப்படின்னு சொன்னோம்னா அது காலை உணவு, மதிய உணவு எல்லாத்துக்கும் அவங்க தான் உட்காந்துருக்கணும். முடிச்சு அதுக்கு அந்த பாத்திரம் கித்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறது வரை எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முடியறதுக்குள்ளேயே டயர்டாயிரும். இதுக்கு நடுவில் அவங்க அவங்க வீட்டில் சமைக்கணும், அவங்க பையனுக்கு சமைக்கணும், அவங்க பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இவ்வளோ வேலை இருக்குது. அவங்கள பிஎல்ஓவில் போட்டிருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ஃபார்ம் கொடுக்க வந்தப்போ தான் பார்த்தோம், ஏம்மா நீ எங்கம்மா இங்கே அப்படின்ற மாதிரி நம்ம கேட்போமே, யோ மிலிட்ரி நீ எங்கே எங்கன்ற மாதிரி, என்னம்மா நீங்கள் எனக்கு இங்கே டியூட்டி போட்டிருக்காங்கண்ணா அப்படின்னு. அவங்களுக்கு முதல் நாள் சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது, நம்ம பெரிய அரசு உத்தியோகம் மாதிரிலாம் கொடுத்துட்டாங்கன்னு. அப்புறம் தான் தெரியும் அதோட ஒர்க்கு ப்ரெஷர் என்னன்னு. நீங்கள் ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, உங்களால் வரிசையாக ஒரு 8 மணி நேரத்துக்கு 5-5 நிமிஷத்துக்கு ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான், நீங்கள் அவனுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வேலை கொடுத்தா செய்வீங்களா?
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான் இல்லை, பைத்தியம் பிடிச்சிரும். அதுதான் அரசு ஊழியர்கள் செய்கிற வேலை. நம்ம வந்து ஏதோ எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடுறோம். அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயி யாரும் வேலை பார்க்குறதே இல்லை சார், அது சார் இது சார்னு போயிடுறாங்க. நீ போய் அந்த சீட்டில் உட்காந்து வேலை பார்த்தேன்னா தெரியும் உனக்கு. 1000 கேள்விகள், 1000 நியாயங்கள் பேசிக்கிட்டு வந்து வந்து மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லுவான், உங்க எப்படி தண்டமாக உட்கார்றது தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா அப்படிமா. அவனுக்கு தெரியும், டேய் காலையில் 9 மணிலேருந்து உக்காந்துருக்கேன்டா, உச்சா கூட போக முடியலடான்ட்டு. இதாரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் நம்ம வர நேரம் தான் அவர் சாப்பிட போயிடுவாரு, ஏப்பா அவர் சாப்பிட வேணாமா? இப்படி இவ்வளோ டைட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஏன்னா அரசு பணிகளில் ஏற்கனவே முழுக்க முழுக்க போதுமான அளவுக்கு ஆட்கள் இல்லை, புரியுதா? 3 பேர் செய்ய வேண்டிய வேலையை 2 பேர் செய்கிறாங்க, 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை 3 பேர் செய்கிறாங்க, ஒரு சில இடத்துல 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை 2 பேர் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்போது அதோட சேர்த்து இந்த ஃபார்மை கொடுத்தது கூட பிரச்சனை இல்லைப்பா. இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறது எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு எனக்கும் இன்னும் தெரியல. இவ்வளோக்கு நான் ஓரளவு படித்தவன் தான், பொது வேலைகள்லாம் ஈடுபடுறோம். அந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுனே தெரியல. உறவினர் பெயர்லாம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
இல்லை,
2002 எங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டார், எங்கள் அம்மா எங்கே ஓட்டு போட்டாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
நிறைய டுட்டோரியல் வீடியோலாம் போடுறாங்க, இது இப்படி தான் ஃபில்லப் பண்ணணும். ஆனால் அப்போட அது புரிய மாட்டேங்குது.
முதல்ல நம்ம ஊரில் ஒரு பேங்க் செல்லானை கொடுத்து ஃபில்அப் பண்ண சொன்னாலே பாதி பேருக்கு ஃபில்அப் பண்ண தெரியாது. கரெக்டு தானே? பக்கத்தில் யார்ட்டையா கேட்பாங்க, இதில் என்ன எழுதணும் சார், அதில் என்ன எழுதணும்னு போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
தெரிஞ்சாலும் ஒரு டவுட்டு கேட்பாங்க.
தெரியலன்றதுனால தானே கேட்குறாங்க. தெரிஞ்சா ஏன் கேட்க போகிறாங்க? தெரிஞ்சா எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. அது தெரியலன்றதுனால கேட்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில், அதாவது படித்தவங்களுக்கே பாதி பேருக்கு எல்லா ஃபார்மும் ஃபில்அப் பண்ண தெரியாது. இந்த லட்சணத்தில் படிக்காதவங்கெல்லாம் எப்படி ஃபில்அப் பண்ணுவாங்க? அதுவும் படித்தவனே ஃபில்அப் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபார்மை ரெடி பண்ணி வச்சு உறவினர்னா யாரை பண்ண சொல்லட்டும்? என் மாமனார் சொல்லவா, இல்லை என் மச்சானை சொல்லவா, இல்லை எங்கள் ரெண்டு வீட்டு அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, எங்கள் அம்மாவோட பெரியப்பா பொண்ணு, அவங்க பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க. எங்கள் அம்மாவோட பெரியப்பா பொண்ணு வந்து எங்கள் அம்மாவுக்கு பெரியம்மா, அந்த பெரியம்மாவோட பொண்ணு எனக்கு அக்கா தானே, அந்த அக்கா பேர் போடவா உறவினர்னு? இல்லை அந்த அக்காவோட வீட்டுக்கார் பேரை போடவா? இல்லை அந்த அக்கா வந்து அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல சம்மந்தி, அவங்க பேரை போடவா? யாரை உறவினர்னு போடுவே நீ? லூசுத்தனமான ஒரு ஃபார்மை கொடுத்து இதை ஃபில்அப் பண்ணிட்டு வான்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று 13வது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா 2025ல பீகார்ல நடந்த SIRல உங்க பேர் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருந்தா அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா நீங்க ஓட்டு போடலான்னு. அப்ப என்ன சொல்ல வர நீ? பீகார்ல இருக்கவன் இங்க ஓட்டு போடலான்னு சொல்ல வரியா? ஒருத்தருக்கு ரெட்டை வாக்குரிமையா? பீகார் SIRல உங்க பேர் சேர்க்கப்பட்டிருந்தால் அதை ஒரு ஆவணமாக இந்த ஃபார்மோட சேர்த்து நீங்க கொடுத்தா உங்களுக்கு ஓட்டு கொடுக்கப்படும்னு சொல்றான். அப்போ பீகார்காரனுக்கு டபுள் ஓட்டு கொடுக்க போறியா நீ?
இப்போ அங்கேயும் போட்டாங்க, இங்கேயும் வந்து போடல.
இல்ல அந்த 13வது பாயிண்ட் அது என்னமா சொல்லுது? இதுக்கு அத்தாட்சியாக என்ன டாக்குமெண்ட்லாம் கொடுக்கலான்னு கொடுத்த லிஸ்ட்ல கடைசியா ஒரு லிஸ்ட் என்ன கொடுத்துருக்குது? 2025 SIRல் உங்க பீகார்ல நடந்த SIRல் உங்க பெயர் சேர்க்கப்பட்டிருந்தால் அந்த ஆவணத்தை கொடுக்கலாம்னு போட்டிருக்கு. அப்ப அந்த ஆவணத்தை தமிழ்நாட்டில் ஒருத்தன் கொடுத்தாருன்னா அவன் யாரா இருப்பான்? தமிழ்நாட்டுக்காரனா இருக்க மாட்டான், அவன் பீகார்காரன். பீகார்காரனுக்கு இங்க ஓட்டு கொடுக்கலாமா வேணாமான்ற கேள்விக்குள்ள நான் போகவே இல்லை. பீகார்ல இருந்து ஒருத்தன் இங்க பெர்மனண்டா இங்கே வந்து நான் செட்டில் ஆகிறேன்னு செட்டில் ஆகிட்டான்னா அவனுக்கு ஓட்டு கொடுத்தா ஆகணும் நீங்க. அந்த கேள்விக்குள்ள நான் போகல. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, SIRல பீகார்ல உங்க பெயர் சேர்க்கப்பட்டிருந்தால் அதை இங்க ஆவணமாக கொடுக்கலாம்னு சொன்னா அப்ப பீகார்ல ஒரு ஓட்டு இங்க ஒரு ஓட்டு கொடுக்க போறியா நீ? அந்த கேள்வி வருதா? 2002ல நீ எப்போ ஓட்டு போட்டேன்னு கேட்கிறாங்க. 2002ல நான் எங்க இருந்தேனே எனக்கு தெரியல, எனக்கே ஞாபகம் இல்லை. சரியா, சென்னையில் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஓட்டு போட்ட மாதிரி ஞாபகம் இல்லை. இப்போ நான் 2002ல ஓட்டு போடலைன்னா எனக்கு ஓட்டு இல்லையா?
ஓட்டு இல்லைதான்.
அப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டர் ஐடி எதுக்கு? ஓட்டர் ஐடியை நான் லிஸ்ட்ல சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்? என்னுடைய வாக்குரிமையை நீ பறிக்கிற. அதாவது வழக்கமாக செய்யக்கூடியது என்ன செய்வாங்கன்னா ரெண்டு விஷயம் செய்வாங்க. எஸ்ஆர்னு ஒன்று, ஐஆர்னு ஒன்று செய்வாங்க. எஸ்ஐஆர்னு ஒன்று கிடையவே கிடையாது. எஸ்ஆர்னா சம்மரி ரிவிஷன். சம்மரி ரிவிஷன்னா பெருசாலாம் ஒன்றும் தேட வேண்டியது இல்லை அப்படின்னு. அதாவது என்னன்னா அதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். நீங்கள் வருவாங்க, வந்து இவர் 70 வயசுக்கு மேலே இருக்காரு, இருக்காருங்களா அவரு? இல்லைங்க அவர் இறந்துட்டாரு, சரி அவ்வளோதான் நீக்கம். அதான் சம்மரி ரிவிஷன்.
இல்லைங்க எனக்கு 18 வயசு ஆயிடுச்சு, எங்க சர்டிஃபிகேட் கொடு, இந்தா சரி கூட சேர்த்துப்போம். இவ்வளவுதான் அந்த சம்மரி ரிவிஷன்றது. பெயர்களை வந்து புதிதாக வரக்கூடிய வாக்காளர்களை இணைப்பது, இறந்தவர்கள் அப்படின்றவங்களெல்லாம் நீக்குவது,
நீக்குதல், இணைத்தல். நீக்கிட்ட புதிய வாக்காளர் பட்டியல் வந்துடும்.
அவ்வளவுதான். இதுதான் சம்மரி ரிவிஷன். இன்டென்சிவ் ரிவிஷன் ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சில இடங்கள்ல பிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஒரு சட்டமே இருக்கு. என்னன்னா எலெக்ஷன் கமிஷனோட ரூல். என்ன சட்டம்னா, ஒரே அட்ரஸ்ல 10 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்க, 10 or more than 10, அந்த ரூல் அப்படிதான் சொல்லுது. 10 or more than 10, 9 வரை இருந்தா கேட்க வேண்டாம், 10 இல்லை 10க்கு மேல இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தேர்தல் அதிகாரி நேரா போய் அந்த 10 பேரும் அங்க இருக்காங்களான்னு செக் பண்ணணும். அது எலெக்ஷன் கமிஷனோட சட்டம். இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, 500 பேர் ஒரே அட்ரஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அதை எப்படி எலெக்ஷன் கமிஷன் செக் பண்ணாங்களான்னா?
இல்லை, இப்போ ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் பீகார் தேர்தலே நடந்திருக்க கூடாது, அப்படிதானே அது?
ஆமா உண்மைதான்.
ஆனாலும் கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதான் பீகார்ல வந்து 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டாங்க. பாஜக வாங்கிய அதிகபட்ச ஓட்டே வந்து அந்த நம்பரை விட கம்மி. அப்ப அந்த எலெக்ஷனே செல்லாது.
இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான ஓட்டு விகிதமே 6 லட்சம் தான்.
ஆமா, அப்ப அந்த இடத்துல வந்து அந்த எலெக்ஷனே வந்து ஏமாத்து வேலை தான். நீ வந்து ரிவிஷன் பண்றேன்னா என்ன பண்ணணும்? இருக்கிறத கரெக்ட் பண்ணணும். அதுதான் பேரு ரிவிஷன். விஷன், ரீவிஷன். உன்னை புதுசா பாக்குறது, ஏற்கனவே இருக்கிறத இன்னொரு தடவை நல்லா பாக்குறதுன்றது தான் ரீவிஷன் தான் ரிவிஷன். அப்ப ரிவிஷன் நீ என்ன பண்ணணும்? இருக்கிற பட்டியலை சரி பண்ணணுமே தவிர, நீ என்ன சொல்ற, இந்த பட்டியலில் இருக்க எல்லாத்தையும் தூக்கிட்டேன்ற, நான் புதுசா ஃபார்ம் தரேன், நீ புதுசா நிரப்பி கொடு, நான் புதுசா லிஸ்ட். அப்ப நீ என்ன செய்யணும்? இதுக்கு பேரை என்ன சொல்லணும்? ரிவிஷன் கிடையாது. புதுசா நான் வாக்காளர் இது லிஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லு.
New voter list.
ஆமா, நியூ ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொன்னா தானே சரியா வரும்.
இப்போ BLO அதிகாரிகளுக்கு என்ன நெருக்கடி? நான் நேற்றைய தினத்துல ஒருத்தரை சந்திச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அதான் பல பேர் வந்து விருப்ப ஓய்வு கேட்குறாங்க, பிளஸ் தலித்துகள், இஸ்லாமியர்கள், யாரெல்லாம் பாஜக, அதாவது யாரெல்லாம் திமுக ஓட்டு போடுறாங்களோ அவர்களெல்லாம் டார்கெட் பண்ணுங்க அப்படின்ற இது.
டார்கெட் பண்ணுங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஃபார்ம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பச்சையாவே சொல்றேன். சிறுபான்மையினருக்கும் தலித்துகளும் இருக்கக்கூடிய அவங்க தலித்து தான் சிறுபான்மையினர் தான் தெரிஞ்சா ஃபார்ம் கொடுக்காதேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் கொடுத்தா தானே ஃபில்அப் பண்ணிட்டு வருவான். ஃபார்மே கொடுக்கலன்னா எப்படி ஃபில்அப் பண்ணுவான்? இதுல வேற என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து வேணா போய் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல பார்க்கலான்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல நான் சர்ச் பண்றதுக்கே ஆப்ஷனே இல்லை.
நம்ம ஏரியா பேரை போட்டால் மொத்தமாக அந்த ஏரியாவில் இருக்க எல்லாத்தையும் ஒரே பிடிஎஃபாக காமிக்குது. இப்போ நீங்கள் வந்து 12th result பார்க்குறேன்னா என்ன பண்ணுவ?
என் பேர், டேட் ஆஃப் பர்த்து.
உன் நம்பரை கொண்டு போய் போட்டோடனே என்னென்ன சப்ஜெக்ட் என்னென்ன மார்க்குன்னு வரும். அப்படி தானே தேடுற மாதிரி இருக்கணும். இங்கே எப்படி இருக்குன்னா, நான் +1 +2 படிக்கிற காலத்தில் இப்போ ரிசல்ட் எப்படி வரும்னா நியூஸ் பேப்பரில் வரும். மொத்தமாக கசா கசான்னு நம்பராக இருக்கும். நம்ம நம்பரை தேடணும். அது மாதிரி ஒரு 1500 பேர் இருக்கக்கூடிய ஒரு பிடிஎஃப் ஃபைல் தான் இருக்குது. அதில் நீ சர்ச்சே பண்ண முடியாது. 1500 பேரையும் ஒன்று ஒன்றா நீ தேடுவியா? நானும் என் மனைவியும் இருக்கிறோம். அந்த பிஎல்ஓக்கு வந்து 15 நிமிஷம் ஆச்சு அந்த லிஸ்ட்டுக்குள்ளே எங்கள் பேர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. என் பேர் ஏதோ ஒரு இடத்துல இருக்கு, என் ஒய்ஃப் பேர் வேற எங்கேயோ இருக்குது. அதுக்கு வேற சில காரணம் இருக்குன்னு வச்சுக்க. நான் என்னோட வாக்கை வந்து முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அவங்களுக்கு பின்னாடி தான் ரிஜிஸ்டர் பண்ணோன்றதுனால கொஞ்சம் வேற வேற செக்ஷன்ல போய் உட்காந்துருக்கலாம். ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே முகவரி தானே இருக்கு. அதை ஏன் நீ ஒழுங்கு பண்ணாம வச்சிருக்கிய? முகவரி வயசு தானே ஒழுங்கு பண்ணணும்.
இப்போ எஸ்ஐஆர் எதிர்ப்பு, எஸ்ஐஆரை நடைமுறைக்கு வந்து உதவாது, நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆனாலும் அது பண்றாங்க, நம்மளால தடுக்க முடியல. என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து இப்போ திமுக அரசாங்கம் போய் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் ஹியரிங்க்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்து அந்த உச்சநீதிமன்றம் பார்த்து ஏதாவது சொன்னாதான் இதை வந்து இந்த தலைவலியை ஒழிச்சு கட்ட முடியும். இல்லைன்னா இந்த வர எலெக்ஷன்ல நம்மளால ஓட்டே போட முடியாது. இப்போ நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துறேன்ப்பா, அந்த ஃபார்ம் அக்செப்ட் ஆச்சா ரிஜெக்ட் ஆச்சான்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இது நீ எலெக்ஷனே வைக்க வேணாமே. நயினார் நாகேந்திரன் தான் சிஎம்னு சொல்லி அறிவிச்சுட்டு போயிட வேண்டியது தானே. இல்லை, ஏன்னா இந்த நடக்கக்கூடியதுல எப்போதுமே ஒரு டிரான்ஸ்பரன்சின்றது ஒன்று வேணுமா?
இல்லை, இப்போ இந்த அதிகாரிகள் இருந்தால் தானே அந்த வேலையை செய்ய முடியும். அவங்க வரலன்னா எப்படி?
இந்த அதிகாரிகள் வரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷன்ற. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு தனியாக அதிகாரிகள்லாம் கிடையாது. அந்தந்த மாநிலத்து அரசு அதிகாரிகள் தான் தேர்தல் ஆணையத்தோட அதிகாரிகள். நான் வேலைக்கு வரலேருந்து எல்லாரும் போயிட்டாங்கன்னா இப்போ வருவாய்த்துறையிலேருந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் டோட்டலாக பாய்காட் பண்ணுறோம், நாங்கள் யாருமே எஸ்ஐஆர் வேலைக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
ஆசிரியர்கள் சொல்லணும்.
அதான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அதுதானே அவங்களோட அசோசியேஷன்லேருந்து அறிவிக்கிட்டோம். அறிவிச்சு நாங்கள் எஸ்ஐஆர் வேலைகளை செய்ய மாட்டோம். இது வந்து ஒரு மக்கள் இயக்கமாக மாறினா ஒன்று தான் வேலை நடக்கும். இல்லாத வேற இவங்களோட அட்டகாசம் தாங்காது. இவிஎம் வேண்டாம் வேண்டாம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இவிஎம்லேயே என்ன ஃப்ராடுன்றதை நம்ம பல முறை சொல்லிட்டோம்.
இப்போ மக்கள் போராட்டமா மாத்த தவெகவினர் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் பண்றாங்க.
கிழிச்சாங்க.
ஆனா அதுல பாஜக, ஒன்றிய அரசு, எலெக்ஷன் கமிஷன்னு பேரே வரல.
அது அது நம்ம அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு இது திமுக தான் திட்ட தெரியும், அது ஒரு விட்டுருங்க.
திமுக புடிச்சு திட்டின்னு இருக்காங்க.
எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் வேணான்னு இல்லை, இந்த எஸ்ஐஆர் பண்ண போகிற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட பிஎல்ஏ போகலாம்.
அங்கீகாரம் பெற்ற கட்சிகளோட ஏஜென்ட்டும் போகலாம்.
பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்,
அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கணும், வெறுமனே பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடாது. இவங்க போய் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, எங்களையும் எங்கள் பிஎல்ஏயும் அனுப்புங்கன்னு. முதல்ல உங்கள்கிட்ட பிஎல்ஏ இருக்கான்றது கேள்வி. எங்கள் பிஎல்ஏவும் போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷனு மனு. அந்த மனு எங்கே கொடுத்துருக்காங்க தெரியுமா? இங்கே இருக்க நிர்வாச்சன்,
உள்ளாட்சி துறை, உள்ளாட்சி எலெக்ஷன்.
இங்க நம்ம தமிழ்நாடு மாநில எலெக்ஷன் கமிஷன்ல கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. நிர்வாச்சன் சதனா அது பேரு, நிர்வாச்சன் சதன். அந்த அலுவலர் அவங்க டெல்லிக்கு அனுப்ப சொன்னா கோயம்பேடுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க.
டெல்லிக்கு அனுப்புறது பதிலாக கோயம்பேடுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
இந்த அளவுக்கு அறிவை வச்சுக்கிட்டு இவங்களை என்ன பண்ணி தொலைகிறது? இதுல வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுக காரங்களாம் எங்க அப்ளிகேஷனை கொடுக்க விட மாட்டாங்க. திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்ளிகேஷனை வந்து அவனுக்கு தெரியும், ஃபில்அப் பண்ணி கொடுத்து நீங்கள் போய் நேராக கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வரிசையாக கூப்பிட்டு ஒரு 25 பேருக்கு ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி மொத்தமாக 25 ஃபார்மையும் கொண்டு போய், இந்த ஃபார்ம் 6 இருக்குல்லாம புதுசாக வாக்காளர் சேர்க்கறதுக்கு 25 ஃபார்மையும் வாங்கி ஃபில்அப் பண்ணிட்டு நான் பார்த்துக்கிறேன் நீங்களாம் போங்க அப்படின்னா அவங்க எல்லாம் தலைவர் படத்துக்கு போயிட்டாங்க. இவங்க கொண்டு போய் அங்கே எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து இந்த 25 பேருக்கும் ஓட்டர் ஐடி கொடுன்னு கேட்டிருக்கான். ஐயோ அப்படிலாம் கொடுக்க முடியாதையா, ஒவ்வொரு அப்ளிகேஷனும் யார் தான் அவன் தான் வரணும், இப்படிலாம் கொடுத்தா வாங்க முடியாது அப்படின்னு இருக்காங்க.
சைன் போடணும், சைன் போடணும்.
சைன்லாம் போட்டுக்கலாம், அந்த சைன் அவங்க முன்னாடி போட்டாங்களான்னு தெரியணும்ல, அது நேராக கூட்டு வா அப்படின்னு இருக்கான். பாருங்க அப்ளிகேஷன் கொடுத்தா வாங்க மாட்டாங்க, இது திமுகவின் சதி அப்படின்னு கத்திட்டு இந்த ஃபார்மை கிழிச்சு தூக்கி குப்பையில போட்டு போயிட்டு ஆகணும். அந்த 25 பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பா, நமக்கு ஓட்டு வந்துரும்பா அப்படின்னு நினைச்சிட்டு அவன் போயிட்டான்.
நம்ம
இவர் திமுக சதின்னு சொல்லிட்டு ஃபார்மை கிழிச்சு போட்டு இவன் போயிட்டான். இப்ப இந்த 25 பேருக்கு ஓட்டு எங்க? அதாவது மருத்துவர் எழிலன் சொல்லிட்டார், அது சொன்னதுக்கப்புறம் அது நியாயம்தான், தற்கூரி தற்கூரின்னு திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. ஆனா இப்படி நடந்தா வேற எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும், போஸ்ட் ஆஃபீஸ் மூடிட்டாங்கன்னு அப்ளிகேஷன் கிழிச்சு போட்டு போயிருவியா நீ? திமுக சதி பாருங்க, ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பலான்னு வந்தா அனுப்ப விட மாட்டாங்க அப்படின்னு கிழிச்சு போட்டு போயிருவியா?
இப்போ மக்கள் போராட்டமாக மாற்றணும்னா, மக்கள் இயக்கமாக மாற்றணும்னா என்ன செய்யணும்?
முதல் கட்டமாக இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து அவங்க வந்து இந்த வேலை பளுவை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லணும்.
அதுக்கான ஆரம்ப வேலையை தொடங்கிடுச்சு.
ஆமாம், அது தொடங்கி அந்த வேலை தெளிவாக நடந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இல்லைன்னா இந்த வேலையை எப்படி இருந்தாலும் தலையில் கட்டிடுவாங்க. தேர்தல் நேரத்தில் எலெக்ஷன் டியூட்டி போடுவாங்கப்பா, அப்போ வந்து அவங்களுக்கு அந்த ரெகுலர் ஒர்க்லேருந்து ரிலீவ் பண்ணிடுவாங்க. ரிலீவ் பண்ணுறது மட்டும் இல்லை, அதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுப்பாங்க. நீ முதல்ல எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்குறியான்னு கூட தெரியல. அவன் ஒரு வேலை செய்யறான். ஒரு பிஎல்ஓக்கு 1500 வீடுன்றான். 1500 வீடு எப்படி போய் பார்க்க முடியும்?
30 நாளில்
ஒரு நாளைக்கு 30 பேரை எப்படி போய் பார்க்க முடியும்? நான் மார்க்கெட்டிங்ல இருந்ததுனால சொல்றேன். மார்க்கெட்டிங்ல வந்து நாங்கள் ரிப்போர்ட் எழுதும்போது எழுதுவோம், ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5 கிளைண்ட் பார்ப்போம், அவ்வளோதான் பார்க்க முடியும், அதுக்கு மேலாம் பார்க்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா ஒரு 7 8 பார்க்கலாம். கம்பெனியில் என்ன புஷ் பண்ணாங்கன்னா மினிமம் 10வது பார்க்கணும், 10வது பார்க்கணும்பாங்க. 10எல்லாம் பார்க்க முடியாது.
டிராவல் டைமு, சாப்பாடு டைமு, மற்ற எல்லாத்தையும் கணக்கு. அப்போ அதே தானே இவங்களுக்கும் ஒவ்வொரு வீடு வீடாக போய் ஃபார்மை கொடுத்து இதை ஃபில்அப் பண்ணுங்க, விளக்கம் சொல்லி.
அதுவும் வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸில் போகக்கூடாது.
ஆமாம், ஹாலிடேஸில் போகணும், இல்லை ஈவினிங்க்கு மேலே போகணும் அப்படின்றாங்க.
மார்னிங் 10 மணிக்குள்ளே போனோம், இல்லைன்னா ஈவினிங் 5 மணிக்கு மேலே போகணும்.
10 மணிக்குள்ளே போகணும்னா அவன் என்ன பண்ணணும்? அவன் அவன் வீட்டில் சமையலை பண்ணணும், சாப்பிடணும், அவன் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அந்த வேலையை பார்ப்பானா? இதை தூக்கிட்டு ஃபார்மை தூக்கிட்டு ஒவ்வொரு வீடு வீடாக போவானா? அங்கே போனால் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? வேலையாக இருக்காங்க, நீங்கள் சாயங்காலமாக வாங்கம்மா, உண்டா இல்லையா? அப்போ இது தேவையில்லை. அதாவது எந்த அளவுக்கு அந்த ப்ரெஷர் போயிருந்தா ஒரு ஆள் தூக்கு மாட்டி செத்து போயிட்டான்.
ஓ, இதனால தான் வந்து இந்த IJK DK எல்லாம் போகிறது இதனால தான் வருது.
அது இங்கே கிடையாது, அது அங்கே போய் போட்டுக்கிறது, அது அங்கே போய் போட்டுக்கிறது, அது வேற டீம்.
அங்கே தற்கொலை பற்றி சொன்னீங்களே,
அதான் இந்த ப்ரெஷர் தாங்காம ஒரு அரசு அதிகாரி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு. அப்ப மக்கள் எவ்வளவு பயத்துல இருக்காங்க பாருங்க. ஒரு அரசு அதிகாரி இந்த வேலையை செய்யலைன்னா நம்மளை வேலையை விட்டு தூக்கிட்டான்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்து போய் தூக்கு மாட்டி செத்து போயிட்டாரு. புரியுதா? அப்ப அந்த அளவுக்கு ப்ரெஷர். மேலதிகாரி சொல்றாரு செய்ய இப்படி சொல்ற அப்படின்றாரு. அந்த மேலதிகாரிக்கு அங்க மேல இன்னொருத்தர் இருந்துகிட்டு ப்ரெஷர் போடுறாரு. எல்லாருக்கும் ஒரு மேலதிகாரி இருக்காங்க. ஞானேஷ்குமாருக்கு மோடி இருக்காரு
அது ஒரு இண்டிபெண்டன்ட் பார்ட்டி தானேங்க.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதான் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, ஒரு கமெண்ட் இல்லை, ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் ஒருத்தர், ஞானேஷ்குமார் எலெக்ஷன் ஆஃபீஸரா கமிஷனரா போட்டா நேபாளில் கூட பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு.
அகண்ட பாரதத்துக்கு உதவுகிறார்
ஆமா, அகண்ட பாரதத்துக்கே உதவுவாரு. இது வந்து பச்சையா ஏமாத்துறது. அதாவது முன்னாடிலாம் கொஞ்சம் கூச்சம் பார்ப்பாங்க, ஐயோ யாரும் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது, ஏதாவது சொன்னா என்ன பண்றதுன்னு. இப்போ கூச்சமே இல்லை. இதுல தாவேக்காலாம் வந்து என்ன பேசுறோம்னு தெரியாமே அந்த எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். அவனுக்கும் இப்போ என்ன பேசுறோன்னு தெரியல, அவனுக்கு கீழே இருக்கிறவனுக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்புறம் இந்த லை ஓலா பெல், லை சொல்றதே ஒரு ஓலா கதை சொல்றதே ஒரு வேலையா வச்சிருக்கிற பெல்லுன்னு பேர் கொண்ட ஒரு நபர், லயோலா மணி தான் சொல்றேன், அதான் லை ஓலா பெல்லு. அந்த ஆளு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏன் பேசும்போது முதல்ல நீங்க தயாரிப்பு பண்ணிட்டு போங்க, தயாரிப்பு பண்ணலைன்னா போகாமையாவது இருந்து தொலைங்க.
ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, இந்த மாதிரி சைக்கிளில் போயிட்டு உங்களுக்காக ஆதரவு தெரிவிச்சாரு, அந்த நன்றியை மறந்துட்டீங்களா அப்படின்ட்டாரு. இவரு வந்து அவர் வாய்க்கு வந்ததை சொல்லிட்டாருங்க, எங்க தலைவர் சொன்னாரா, எங்க தலைவர் சொன்னாரா அப்படின்னு கேட்கிறாரு.
அப்படிதாங்க. அதான் ப்ரிப்பரேஷனே இல்லாம ஏதாவது ஒண்ணு பேசுறது. அன்னைக்கு கூட வேற ஒருத்தர், அவர் பேர் என்னன்னு ஞாபகம் இல்லை, சன்லையா கலைஞர்லையா கேள்விக்கிழமை ஏதோ ஒரு நிகழ்ச்சியில ஒருத்தர் தவெக தரப்புல வந்திருக்காரு. ஸோ இப்போ இதெல்லாம் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் களத்தில் வந்து திமுகவா அதிமுகவான்னு தான் கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல இல்லைங்க சாரி மாத்தி சொல்லிட்டேங்க, திமுக தாவேகாவா தாங்க இன்னைக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஒரு அதாவது ஒரு இடத்துக்கு பேசுறதுக்குன்னு போறீங்க, அதுல முதல்ல யார் அங்கீகரிக்கப்பட்ட அவர் சொல்றவரோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து பர்ஃபெக்டான ஸ்டேட்மெண்ட். ஆதவ் அர்ஜுனா சொன்னாலும் அது அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப யார் சொன்னாதான் அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டு? நம்ம விஜயை பத்தி பேசுறோமா எஸ்ஐஆர் பத்தி பேசுறோமானே எனக்கு தெரியல. எஸ்ஐஆர் தான் ரொம்ப முக்கியம்.
கண்மையாக வண்டிக்கிறோம்.
ஆமாங்க ஆமா, அந்த மாதிரி கண்மையாக வேற வண்டிக்கிறாங்க. ஐயோ ரொம்ப தலைவலிக்குதுப்பா. ஆனா எஸ்ஐஆர் இந்த அரசு அதிகாரிகள் மனசு வச்சா நடக்கும், ஆனா மக்கள் மனசு வச்சா நடக்கும். மக்கள் வந்து பெருமளவில் இந்த ஃபார்மை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க மக்கள்? வந்து நான் இன்னும் ஃபார்மை ஃபில்லப்பே பண்ணல,
Boycott SIR.
Boycott SIR. மக்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தானே நீ போடுவ. நான் ஃபில்லப் பண்ண முடியாது. ஒரு 80% தமிழ் வாக்காளர்கள் புறக்கணிக்கட்டும், யாரை வச்சு நீ எலெக்ஷன் நடத்துவ? முதல்ல அந்த ஃபார்ம் வந்து எளிமையாக இருந்திருக்கணும், அதுவே இல்லை. அதுக்கு ஏதாவது கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கணும். எப்பவுமே ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா அந்த விளக்கத்தை பின்னாடி கொடுப்பாங்க. இந்த காலம் நம்பர் 1 அதுல என்ன எழுதணும், காலம் நம்பர் 2 அதுல என்ன எழுதணும், இது எல்லாத்துக்குமே அந்த எந்த ஒரு ஃபார்மாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அதுக்கு விளக்கம் இருக்கும். இல்லை விளக்கமும் கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. அப்ப நீ இந்த ஃபார்மை அக்செப்ட் பண்ணுவியா, ரிஜெக்ட் பண்ணியா, இது ஃபார்மை கரெக்டாக ஃபில்அப் பண்ணக்கூடிய முறை எது? ஃபார்ம் கொடுக்குறவன் தான் சொல்லணும் இதுல என்ன வரணும்னு. நீ நேம்னு போட்டிருப்ப, நேம்னு போட்டா அதுக்கு சரியா வருமா? இங்கிலீஷ் அழகா எழுதிருப்பான், நேம் ஆஃப் the applicant அப்படின்னு போடுவான், விண்ணப்பதாரரின் பெயர். அப்ப அந்த வார்த்தைகள்லயே அவ்வளவு தெளிவு இருக்கணும். இதுல வந்து
அங்கேயும் நேம் வருது, உறவினர் பேர்லயும் நேம் வருது.
உறவினர் நேம், எந்த உறவினர், நான் எங்க ஓட்டு போட்டேன்னே எனக்கு தெரியாது, எங்க அப்பா எங்க ஓட்டு போட்டாங்க, எங்க அம்மா எங்க ஓட்டு போட்டாங்க, என் உறவினர்கள் எங்க போய் ஓட்டு போட்டாங்க, இதெல்லாம் நான் எங்க போய் தேடுறது? பைத்தியகாரத்தனத்தின் உச்சகட்டம். அதாவது அதெல்லாம் தாண்டி என்னன்னா உங்களுடைய வாக்குரிமையை பறிப்பது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். இது வாக்குரிமையை மட்டும் பறிப்பதாக எனக்கு தெரியல, கிட்டத்தட்ட உங்களுடைய குடியுரிமையை பறிப்பது. நீ இந்தியனா இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். நீ ஓட்டு போட முடியாதுன்னா நீ இந்தியனே இல்லைன்னு அர்த்தம். நான் ஓட்டு போடாம இருப்பேன்றது வேற, எனக்கு வாக்கு அங்க இருக்கு, நான் போய் போடலைன்றது வேற. எனக்கு வாக்கு இல்லை அப்படின்னு சொன்னா, விஜய் பேசினாரு, என்னது என் ஓட்டை போட்டாங்களா, கால் த இந்தியன் எம்பசி அப்படின்னாரு. அப்பதான் எனக்கே தெரியும், ஓ சென்னையில இந்தியாவுக்கு ஒரு எம்பசி இருக்கு போல இருக்குது, சென்னை வந்து இந்தியாலேயே இல்லை போல இருக்குது.
இந்தியன் எம்பசி எங்க இருக்குன்னு கூட தெரியாத ஒரு தற்கொலை கூட்டம் தான் வந்து திமுக குறை சொல்லிக்கிட்டு இவங்களுக்கு முதல்ல அதான் சொல்றேன், இவங்களுக்கு திமுகன்னு இல்லைம்மா, அதிமுக கூட எடுத்துக்கங்க, பக்கமாக வேலை செய்வாங்க. ஆனால் யாரையும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கட்டாயத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ திமுகவுக்கு ஒரு 100 ஓட்டு விழுது, அதிமுகவுக்கு ஒரு 70 ஓட்டு விழுது, கம்யூனிஸ்டுக்கு ஒரு 10 ஓட்டு விழுது, தாவேக்காவுக்கு ஒரு 10 ஓட்டு விழுகுதுன்னா அந்த 10 ஓட்டும் சேர்ந்து தான் இந்த எஸ்ஐஆர்ல போக போகுது. இது ஏதோ திமுக அதிமுகவோட பிரச்சனைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒரு 10 ஓட்டு வரும்ல.
ஆனால் அதிமுக சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்களே,
அதிமுக அவருக்கு வேற, அவருக்கு மாமனார் பிரச்சனை, சம்பந்தி பிரச்சனை, மகன் பிரச்சனை, 1000 பிரச்சனை, மனுஷனுக்கு 1000 பிரச்சனை,
சார்களுக்கு பயந்து சாரை ஆதரிக்கிறாங்க.
வேற வழி இல்லாமல் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்காக எல்லாரும் அது மாதிரி உட்கார முடியாதுல்ல. அவங்கவுங்க வாங்க வேண்டிய ஓட்டை வாங்கணும்னா ஒன்று மொத்தமாக இந்த அதிகாரிகள் வந்து இந்த எஸ்ஐஆரை செய்ய மாட்டேன்னு சொல்லணும், இல்லைன்னா மக்கள் வந்து புறக்கணிக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் தான் இந்த எஸ்ஐஆர் வந்து தடை செய்யப்படும்.
அராயத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.